அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். சித்திரை மாதத்தில் தேய்பிறை பஞ்சமி எந்த நாளில் வருது, திதி நேரம் எத்தனை மணி வரைக்கும் இருக்குது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன நிவேதனம் வைக்கணும், என்ன பரிகாரம் செஞ்சால் பணம் பெருகும், கடன் தீரும், ஆரோக்கியம் மேம்படும், விரும்பிய அரசு வேலை மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும் என்பது குறித்து மதியம் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து வச்சுக்கோங்க. லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லைன்னா வீடியோ முடியும் போது எண்டு ஸ்க்ரீன் வரும் இல்லையா, அதுலேயும் கூட கொடுக்குறேன், பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்று செய்ய வேண்டிய அற்புதமான பணவசிய முடிச்சியை குறித்து தான். இதை வந்து குபேர முடிச்சு அப்படின்னு வந்து சொல்லலாங்க. ஒரு முறை நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும். 3 மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறையோ நீங்கள் மாற்றுனீங்கன்னா போதும். இது வந்து வெறும் பணவரவுக்குன்ட்டு மட்டும் இல்லைங்க, தனம் தானியம் ரெண்டுமே பெருகுவதற்கான ஒரு முறை தான். ஏன்னா நம்ம வீட்டில் பணம் மட்டும் இருந்தால் பத்தாது, உணவுப் பொருளுக்கும் எந்த பஞ்சமும் இருக்கக்கூடாது. எந்த வீட்டில் உணவுக்கு தேவையான அடிப்படை பொருட்கள் நிறைய ததும்ப இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் கூப்பிடாமையே வந்து குடியமர்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் எப்பவுமே நமக்கு உணவுக்கும் பஞ்சம் வந்துடக்கூடாது, பணத்திற்கும் பஞ்சம் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் இந்த முடிச்சியை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இதை எப்படி பண்ணணும்னு சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இதை வந்து ஆண்கள் பெண்கள் யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்குதோ, வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். ஆனால் இதை செய்யும்போது பெண்கள் வந்து பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் வீட்டில் வந்து அசைவம் செஞ்சிருக்கவும் கூடாது, சாப்பிட்ருக்கவும் கூடாது. இதுதான் வந்து ரூல்ஸு. அதே போல் இப்போ நீங்கள் ஊரில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் எப்போ வந்து வாழ்கிற வீட்டுக்கு வரீங்களோ, அதாவது நீங்கள் உங்கள் கணவர் குழந்தைகள்லாம் எந்த வீட்டில் வசிக்கிறீங்களோ அந்த வீட்டுக்கு நீங்கள் வந்த பிறகு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ அம்மாவுடைய வீட்டில் இருக்கிறேன், இப்போ நான் செஞ்சுக்கிறேன், அதன் பிறகு இந்த முடிச்சியை நான் எங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு எல்லாம் சொல்லக்கூடாது. இது வியாழக்கிழமை நாளில் தான் செய்யணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் ஊரில் இருந்தாலும் பரவாயில்ல, திரும்ப நீங்கள் வாழ்கிற வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும். அடுத்தது செய்வதற்கு உகந்த நேரம் அப்படின்னு பார்க்கும்போது வியாழக்கிழமை மங்களத்தை தருகின்ற குரு பகவானுக்கு உரிய குரு ஓரை நேரமான காலை 6 to 7 பண்ணலாம். இல்லைன்னா இரவு 8 to 9 பண்ணலாம். இல்லைன்னா வியாழக்கிழமை நாள் அப்படின்னாவே குபேர காலமான மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் இடைப்பட்ட நேரம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் வந்து செய்யலாம். இல்லைன்னா அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் இதை வந்து நீங்கள் செய்யலாம்.
சரி, இதை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதை வந்து நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வீடு க்ளீனாக இருக்கும்போது, அதாவது அசைவமெல்லாம் செஞ்சிருந்தால் வீடெல்லாம் தொடச்சி விட்ட பிறகு நீங்கள் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். முடிஞ்சால் அந்த நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஊதுபத்தி, சாம்பிராணி இதெல்லாம் போட்டு ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் இல்லையா, அந்த சமயத்தில் இதை செய்யும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மேலும் இதை நீங்கள் வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு செய்யும்போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். ஏன்னா வடக்கு திசை அப்படிங்கிறது குபேரருக்கு உகந்த திசையாக கருதப்படுது. இந்த பரிகாரத்தை நீங்கள் நல்ல ஒரு ரிலாக்ஸான மனநிலையில் அமைதியாக உட்காந்து செய்யணும். இப்போ ஒரு விரிப்பை வந்து விரித்து வச்சுக்கோங்க. நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி வந்து தேவைப்படுது. இந்த பச்சை நிற துணி அப்படிங்கிறது வெல்வெட் கிளாத்தாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது பட்டு துணின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருந்துச்சுன்னா நல்லது. இல்லைன்னா சில்க் காட்டன் இருக்குது பாருங்க, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை எங்ககிட்ட அதெல்லாம் இல்லை, பாலியஸ்டரில் தான் இருக்குது, காட்டனில் தான் இருக்குது அப்படின்னாலும் அதுவும் பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பச்சை நிறத்தில் இருக்கணும் அப்படிங்கிறத முக்கியம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்களுக்கு வந்து பச்சை நிற துணி வீட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் இதை வாங்கிட்டு வந்து வச்சுட்டு ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை நான் சொல்கிற மாதிரியே செஞ்சுருங்க. இப்போ இந்த துணியை சதுர வடிவில் வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் முதல்ல நம்ம கைப்பிடி அளவு பச்சரிசி வந்து போட்டுக்கணும். இந்த பச்சரிசி பார்த்தீங்கன்னா நீங்கள் ரேஷனில் வாங்கின அரிசியும் பயன்படுத்திக்கலாம். இல்லை வீட்லேயே வந்து பொங்கல் செய்வதற்காக வச்சுருக்கோம் அதை எடுத்துக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். வாய்ப்பு கிடச்சிச்சின்னா புதுசாக வாங்கிக்கோங்க, இல்லைன்னா வீட்டில் இருக்கிறதே ஒரு கைப்பிடி அளவு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் துவரம்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த துவரம் பருப்பும் அப்படி தான் வீட்டு சமையல் அறையில் பயன்படுத்துறதையும் எடுத்துக்கலாம், இல்லை புதுசாக வாங்கிட்டு வந்தும் பயன்படுத்தலாம். ரேஷன் கடையில் கிடைக்கிற அந்த முழு துவரையை பயன்படுத்தலாமான்னு கேட்டால் அதையும் பயன்படுத்தலாம், எந்த தவறுமே கிடையாது. இதில் பச்சரிசியை பயன்படுத்துவதற்கு நிறைய காரணம் உண்டு. மகாலட்சுமிக்கு உரிய 108 பொருட்களில் பச்சரிசியும் ஒன்று. இன்னொன்று பார்த்திங்கன்னா சந்திர பகவானுக்கு உரிய தானியம்னு பார்க்கும்போது நெல், அதில் இருக்கக்கூடிய அரிசியும் வந்து நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். ஒரு வீடு நல்ல மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா அங்கே நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கணும். அதனால் இந்த இடத்துல நம்ம சந்திரனுக்குரிய அரிசியும் பயன்படுத்தணும். அடுத்தது செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம்ங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அவர் தான் நமக்கு கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவதற்கு வழிகாட்டுவார். அதனால் நம்ம துவரையும் வந்து பயன்படுத்துகிறோம். அடுத்து மூன்றாவதாக நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் மறு அம்சமான கல்லுப்பு வந்து நம்ம பயன்படுத்தணும். இப்போ மற்றபடி நான் சொன்ன அந்த பச்சரிசியும் துவரம் பருப்பும் நீங்கள் வீட்டில் இருக்கிறதைய கூட எடுத்துக்கலாம். ஆனால் கல்லுப்பு மட்டும் நீங்கள் ஏற்கனவே சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க இல்லையா, அதை வந்து எடுத்துக்க கூடாது. ஏற்கனவே வீட்டில் ஒரு பாக்கெட் வாங்கி வச்சுருக்கோம், இன்னும் பிரிக்கவே இல்லை அப்படின்னா அந்த கல்லுப்புலேருந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு இதில் எடுத்து வச்சுக்கிறது நல்லது. இப்போ நம்ம இங்கே வச்சிருக்கிற மூன்று பொருட்களுமே பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய பொருட்கள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ இந்த பொருட்களோட இன்னும் கொஞ்சம் பொருட்கள் வந்து நம்ம சேர்த்த வேண்டியதாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஏலக்காய் வந்து சேர்த்தணும். உங்களுக்கே தெரியும் ஏலக்காய் எங்கே இருக்குதோ அங்கே வந்து பணவசியம் ஏற்படும். அதனால இந்த ஏலக்காய் வந்து விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயை வந்து எடுத்துக்கோங்க.
அடுத்து 3 கிராம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கிராம்புக்கும் பணவசிய சக்தி அதிகம், அதனால் இதையும் வந்து எடுத்துக்கோங்க. மொட்டுகளோடு இருக்கிற கிராம்பாக பார்த்து எடுத்துக்கோங்க, அதாவது முழு கிராம்பை எடுத்துக்கோங்க. அடுத்து சிறு துண்டு பட்டை வந்து எடுத்துக்கோங்க. அது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரத்துக்கும் பணவசிய சக்தி அதிக அளவில் உண்டு அப்படிங்கிறதுனால அதையும் நம்ம பயன்படுத்தும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இப்போ இந்த பொருட்களை எல்லாம் ஒன்று சேர்த்து வச்சாச்சா, அடுத்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா குபேரருக்கு உகந்த நாணயமான 5 ரூபாய் நாணயம் வந்து நம்ம வைக்கணும். இதை வந்து நீங்கள் 1, 3, 5, 9 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எவ்வளவு உங்கள் வீட்டில் காயின் இருக்குதோ அவ்வளவு காயின் வந்து வைக்கலாம். இது உங்களுடைய விருப்பம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காயின் வச்சு இந்த வீடியோ வந்து செஞ்சு காட்டுறேன். ஏன்னா முக்கியமான தானியங்கள் எல்லாம் வச்சுட்டோம். அடுத்து நமக்கு தனம் சேரணும் இல்லையா, அதுக்காகவும் இந்த 5 ரூபாயை வந்து வைக்கிறோம். அடுத்து நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு தங்க பொருளை வந்துட்டு நீங்கள் வைக்கலாம். ஏற்கனவே வீட்டில் வச்சுருக்கிற ஏதாவது உடஞ்சி போன மோதிரம் இல்லை திருகாணி இல்லை கம்மல் இது மாதிரி ஏதாவது பொருட்கள் இருந்துச்சு அப்படின்னா அதை மஞ்சள் தண்ணியில் நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த பரிகாரத்துக்கு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். இதன் மூலமாக தங்கமும் வந்து பெருகும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் நீங்கள் க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு இந்த 2 வரியை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் கும் குபேராய நமக, தனதான்யாதிபதியே நமக. ஸ்ரீம் கும் குபேராய நமக, தனதான்யாதிபதியே நமக. அவ்வளோதாங்க. இந்த 2 லைனை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு 36 முறை இந்த 2 லைனையும் நீங்கள் பூஜை அறையில் அமர்ந்து சொல்கிறது நல்லது. இல்லைன்னா வியாழக்கிழமை நாள் அந்த குபேர நேரத்துலையாவது நீங்கள் சொல்கிறது அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ இந்த பேப்பரையும் வந்துட்டு இந்த தானியத்தோடவே வந்து வச்சுருங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி நல்லா டைட்டாக இது ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. இது கட்டுவதற்கு நீங்கள் இந்த துணியினுடைய ஒரு பகுதியவே கட் பண்ணி கட்டிக்கிறது ரொம்பவும் நல்லது. இல்லைன்னா பச்சை நிற நூல் உங்கள் வீட்டில் இருக்குது அப்படிங்கும்போது பச்சை நிற நூலில் கூட நீங்கள் கட்டிக்கலாம். இதில் 5 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. இப்போ உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் இந்த மூட்டையை வச்சுக்கிட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் லக்ஷ்மி குபேரரையும் மனதார வந்து வழிபாடு பண்ணுங்க. எங்கள் வீட்டில் வற்றாத செல்வம் பெருகணும், தனதானியத்துக்கு எந்த பஞ்சமும் வரக்கூடாது, நிறைய தங்க ஆபரணங்கள் சேரணும் அப்படின்னு வழிபாடு செஞ்சுட்டு பூஜை அறையில் குபேர மூலைன்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலை உங்களுக்கு வைப்பதற்கு எளிதாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து வைங்க. இல்லைன்னா ஏதேனும் ஒரு சுவாமி படத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து வச்சிடலாம். இது எத்தனை நாட்கள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 மாதங்கள் வரைக்கும் இது அப்படியே வந்து இருக்கட்டும். 3 மாதம் கழித்து இதில் இருக்கக்கூடிய அந்த காசையும் அந்த தங்க பொருளையும் மட்டும் நீங்கள் எடுத்துட்டு மற்ற பொருட்கள் எல்லாம் நீங்கள் பறவைகளுக்கு உணவாவோ இல்லை எறும்புகளுக்கு உணவாவோ வந்து போட்டுடலாம். திரும்பவும் ஒரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இதே பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இப்படி தொடர்ந்து செஞ்சு வருவதன் மூலமாக நிச்சயமாக உங்கள் வீட்டில் வறுமை நிலை அப்படின்னு ஒன்று வரவே வராது.
பொன் பொருள் ஆபரணம் சேரும், ஐஸ்வர்யம் பெருகும், தனதானியத்திற்கும் எந்த பஞ்சமும் வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.